மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா வா.
மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா.
என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு என்னென்ன சமையல் சமைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வெயிலுக்கு இதமாக பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கூழுக்கு வந்து நேற்றே கரைச்சி வச்சிடணுங்க. அதே போல் கம்பெல்லாம் ஊற வச்சு சூப்பராக கரைச்சி வச்சுட்டேன். அதை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இப்போது கூழ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கூழ் தாங்க செய்ய போகிறோம். கூழுக்கு பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே கம்பு நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சு நல்லா இது போல் ஒன்று மாதிரியாக அரைச்சி நல்லா புளிக்க வச்சிடணுங்க. புளிக்க வச்சுட்டு செஞ்சால் தாங்க கூழ். புளிக்க வைக்காமல் அப்படியே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கம்பங்கஞ்சி ஆகிடுங்க. கம்பங்கஞ்சியை விட கூழ் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கூழ் செய்யும் போது பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டு தான் செய்வேன். அதே போல் உப்பும் சேர்த்துட்டாங்க. நீங்கள் கூழெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கரைக்கும் போது கூட உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நான் செய்யும் போதே உப்பு போட்டு செய்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா டீட்டெயில் ரெசிபியை ஷூட் பண்ணலாங்க. ஒரு ரேண்டம் பிளாகாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன சமையல் சமைச்சிக்கிறேன்னு பார்க்கலாமா? சாதம் இது பார்த்திங்கன்னா நேற்று வடித்த சாதங்க. பழைய சாதம் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். இதுவும் வந்து வெயில் காலத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா இட்லி தாங்க செஞ்சுருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இட்லி கூட சாப்பிட பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னிங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வேர்க்கடலை சட்னினா ரொம்பவே பிடிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவியும் கொஞ்சம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்புங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ரெசிபி போட்டிருக்காங்க, கண்டிப்பாக பார்த்து செய்யுங்க. ரொம்ப பிடிச்சதுனால அடிக்கடிக்கு செய்கிற மாதிரி இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னொரு அரிசில் இட்லியும் வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். இதுவும் வேகட்டும். கம்பங்கூழ் பார்த்திங்கன்னா கம்பு வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிருங்க. அதனால் பார்த்து பக்குவமாக கிண்டி எடுக்கலாம். இட்லி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இட்லி எடுத்துகிட்டு இன்னொரு அரிசலும் ஊற்றி வச்சுக்க போகிறோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கம்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் கூழை. இப்போ பாருங்கள், இன்னொரு அரிசலும் பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சுட்டு சூப்பரான இட்லி வந்து ரெடிங்க. கம்பங்கூழ் ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் ரொட்டீன் வந்து இவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துச்சு, அதெல்லாம் கழுவி எடுத்தால் சூப்பரான மார்னிங் ரொட்டீன் வந்து முடிஞ்சிச்சு. கம்பங்கூழும் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்றாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.